Hi guys, happy evening. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து சம்பா ரவை கொழுக்கட்டை தான். சம்பா ரவை அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, சுகர் பேஷண்ட், கிட்ஸுக்கெல்லாம் கூட ரொம்ப ரொம்ப நல்லது. உப்புமா செஞ்சு கொடுத்தா எங்கள் வீட்டில் விரும்பவே மாட்டாங்க. அப்படியே சம்பா ரவையில் பொங்கல் செஞ்சாலும் விரும்பி சாப்பிட மாட்றாங்க. ஸோ அதனால தான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்துட்ருக்கேன். சாப்பிட்றாங்க ஓரளவுக்கு. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, கடுகு கடுகு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு பருப்பெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா ஆனியன் சேர்த்துக்கோங்க. சும்மா கொஞ்சமாக போதும். ஆனியன் சேர்ந்துட்டு நல்லா ஃப்ரை ஆனதும் பீன்ஸும் கேரட்டும் ஒன்றா ஆட் பண்ணிக்கணும். அதுவும் சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வெஜிடபிள் சேர்த்தா ரொம்ப நல்லதில்லை. வேறு ஏதாவது குத்தா வெஜிடபிள் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஐட்டத்தில் போட்டால் அதை தேடி கண்டுபிடிச்சி எடுக்க முடியாது. ஸோ அப்படியே கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. அதனால தான் பீன்ஸும் கேரட்டும் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம், நெக்ஸ்ட்டு சால்ட்டு. நான் ஆல்ரெடி சம்பா ரவையை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற வச்சுட்டேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சம்பா ரவை வந்து ஊறணும். நம்ம இதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணுற வேலைக்கு ஊறினா போதும், கரெக்டாக இருக்கும் டைமு. இதை வந்து வெ விதக்கிட்டு ஒரு டம்ளர் ரவைனா அதுக்கு ஆஃப் டம்ளர் தண்ணி போதும். வெஜிடபிள்ஸ்லாம் சும்மா பிளான்ச் ஆனால் போதும், நல்லா வேகணும்னு இல்லை. ஏன்னா நம்ம இப்போ இதை வந்து உருட்டிட்டு ஸ்டீமில் வைக்க போகிறோம். அதனால் சும்மா ஆஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பிளான்ச் ஆனவுடனே சம்பா ரவை ஊற வச்சுருக்கல அதோட தண்ணியை வடிகட்டிட்டு இதில் போட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு ஆறட்டும்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி உருட்டி இட்லி குண்டால ஸ்டீம் வச்சுடுங்க. வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும், கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். நான் ஒன் டைம் உருட்டி வச்சுட்டு திரும்பி ஒரு ஆவி ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் மீதி இருக்கிறதையும் உருட்டி வச்சுட்டேன். ஏன்னா ஒன்றா வச்சா ஒட்டிக்கும், ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டால் எடுக்க முடியாது. இப்போ வந்து கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சி, நல்லா வெந்துடுச்சு. டென் மினிட்ஸ் ஆகிடுச்சி. அவ்வளோ சூப்பராக இருக்குது கைஸ் டேஸ்ட்டு. நீங்களும் மறக்காமல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தன்விக்கு நானே தான் ஊட்டினேன். ஏன்னா வெஜிடபிள்ஸ் இருக்கிறதுனால அவங்க விரும்ப மாட்டாங்கன்னு நினச்சேன். பட் உண்மையாலே சூப்பராக சாப்பிட்டாங்க அவங்க. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி. பாய் காய்.